வந்தே மாதரம். இது வந்து ஒரு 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 வழக்கு ஒன்று போட்டிருந்தேன். கக்கன் மகன் கீழ்பாக் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவரை யாரும் சரியாக கவனிக்கிறதில்ல. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சினிமா டைரக்டர் ருத்ரங்கிற ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்தது. நான் உடனே அந்த மென்டல் ஹெல்த் ஆஃபீஸுக்கு பெரிய டைரக்டர் ஒரு பெட்டிஷன் போட்டேன். போட்டோன்னே அவர் ரொம்ப ப்ராம்ப்டாக, அதாவது இந்த ருத்ரன் சொல்கிறது உண்மையாக இருந்ததுன்னா கீழ்பாக் மென்டல் ஹாஸ்பிட்டலில் சரி பண்ணுங்கள், பொய்யா இருந்ததுன்னா அவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு ஒரு பெட்டிஷன் போட்டிருந்தேன். அவர் ஒன்று அவர் அசிஸ்டண்ட்டுக்கு அனுப்பிச்சார். அசிஸ்டண்ட்டு தூங்கிட்டார். சரின்னா அசிஸ்டண்ட்டுக்கு டைரக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் அப்படி தான் நார்மலாக போடுறது. அப்போ இந்த முனீஸ்வரநாத் பண்டாரிங்கிறவர்கிட்ட இந்த கேஸ் வருது. வந்ததுன்னா அவரே கால் மணி நேரம் பேசுகிறாரு, என்னை பேசவே விட மாட்டேங்கிறாரு. சொல்லிவிட்டு நீங்கள் வந்து இப்படியெல்லாம் யாராவது வாட்ஸ்அப்பில் வர்றதெல்லாம் வச்சு நீங்கள் கேஸ் போடக்கூடாது, நீங்களே அங்கே போய் என்ன ஏது நடக்குது ஒரு ரெக்கார்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அப்புறம் கேஸ் போடுங்க, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. நான் சரிதாங்க ஏன் கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். நான் ஒன்றா வீட்டுக்கு வந்தோடனே அவருக்கு ஒரு பெட்டிஷன் போட்டேன். While dismissing the above writ petition, Honorable Justice gave me liberty to file fresh petition after doing sufficient research with material to substantiate the allegations leveled against him, against the hospital, if any அப்படின்னு சொல்லி போட்டுருந்தாரா. நான் ஒன்று ஐயா எனக்கு ஒரு 50,000 ரூபா அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிச்சேன். ஜட்ஜாவது கிட்ஜாவது அப்படின்னு சொல்லி ஒரு 50,000 ரூபா அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஸ்பீட் போஸ்ட்டில் அனுப்பிச்சேன். 3 கேஸ் இந்த ஆள் தள்ளுபடி பண்ணுது. ஒன்று தமிழ் தாய் வாழ்த்து கேஸு, ரெண்டாவது இந்த கீழ்பாக் மென்டல் ஹாஸ்பிட்டல் கேஸு, இன்னொன்று பிரதமர் வந்து வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன்னு சொல்லிட்டு வரல, 3 கோடி மக்களுக்கு வீடு கட்டிட்டேன் அப்படின்னு. வேதாரண்யம் நாகக்குடியான் கிராமத்தில் 114 வீடு கட்டலை, கட்டினா தான் ஆர்டிஐயில் சொல்கிறாங்க. அதில் யாருக்கும் வீடு கட்டலை. அதில் 40 பயனாளிகளுக்கு புருஷன் பேரும் கிடையாது, அப்பன் பேரும் கிடையாது. இதை அப்படின்னா யார் யார் பயனாளிகள் செவ்வாய் கிரகத்துலேருந்து வந்தாங்களாங்கன்னா நான் ஆர்கியூ பண்ணலான்னு பார்க்குறேன். நான் ஆர்கியூ பண்ணவே விடலை. அவராக கால் மணி நேரம் பேசிட்டு 2 கேஸுக்கு அரை மணி நேரம், வேறு யார் கேஸுக்கும் அவ்வளோ நேரம் பேசலை. அது கேஸெல்லாம் தமிழ் தாய் வாழ்த்தை தள்ளுபடி பண்ணார். அப்புறம் இந்த 2 கேஸை தள்ளுபடி பண்ணார். அப்புறம் ரிட்டையர் ஆனார். ஒன்று டெல்லியில் நம்ம மோடி அவர் டெல்லியில் ஏதோ ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சுருக்காரு. இப்படிலாம் ஒரு ஆளை முடைக்கிற மிஸ்டர் மோடி, முடவே முடியாது. இது என் உடம்புல ஓடுறது அக்மார்க் தேசபக்த ரத்தம், தியாகி நெல்லை ஜெயமணி ரத்தம். இப்போ பெருந்தலைவர் காமராஜர் தவிர வேறு யாரையும் ஒரு தலைவராக ஏற்றுக்கிடாதவர், காந்தியவாதி. அதனால் நான் 45 வயசில் வேலையை விட்டுட்டு ராஜீவ்காந்தி விளக்கு விவகாரம்ங்கிற மிகப்பெரிய ஆபத்தான விவகாரத்தில் போராடிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வெற்றி பெறுவேன். உங்களை மாதிரி எத்தனை பேர் என்ன தான் ஜட்ஜிங்க, அது மாதிரி தான் அந்த ஒரு சஞ்சய் கிஷன் கவுல் அப்படிங்கிற ஜட்ஜும் வந்து ராஜீவ்காந்தி வழக்கில் குமரன் பத்மநாபன் இந்தியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டேன். அதை தள்ளுபடி பண்ணார்.
அதை தள்ளுபடி பண்ணார். அதுக்கப்புறம் முக்கியமான அந்த சன் டிவி கேஸ் ஒன்று, இந்த 29155ங்கிறது சுமங்கலி கேபிள் விஷனுக்கு அகென்ஸ்டாக கோயம்புத்தூரில் 24 வழக்குகள் உமாசங்கர் 24 வழக்கு போட வைக்கிறார். அரசு கேபிள் கார்பரேஷன்லாம் வெட்டி, கேபிளெல்லாம் வெட்டி 300 கோடி இழப்பு ஏற்படுத்திட்டார். அப்புறம் இன்னொன்று கவர்மெண்ட் கம்பெனி ஒன்று காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிற வழக்கு அது. அந்த வழக்கையும் தள்ளுபடி பண்ணார். இது ஆற்றுல உள்ள தாமிரபரணி ஆற்றுல விழுந்து செத்து போகிறாங்க பாருங்கள், அந்த வழக்கு. அந்த வழக்கில் அப்புறம் அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில் மாத்திரம் தீயணைப்புத்துறை என்ன சொல்லுதுன்னா 59 பேர் செத்துட்டாங்க ஒரு 5 வருஷத்தில் அப்படின்னு. கலெக்டருக்கு செத்தவங்க கணக்கு கூட தெரியல, 10 பேர் தான் செத்தாங்கங்கிறாரு. இதெல்லாம் வச்சு கேஸ் போட்டேன். ஆனாலும் நைஸாக ரகசியமாக இந்த கேஸில் சண்டை போட்டுக்கிட்டு இந்த 29155 சண்டை போட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டேன் நான். என்னென்னா 500 300 கோடி சமாச்சாரம் நீங்கள் கோயம்புத்தூர் கமிஷனரை போய் பார்த்துக்கிடுங்க அப்படின்னாரு. அப்புறம் அடுத்தது 700 கோடி, 700 கோடி இழப்பு அப்படின்னா கூட்டத்துலேருந்து அந்த 700 கோடி தெரியாமல் கூட்டத்துலேருந்து ஒருத்தர் எந்திரிச்சு கோர்ட்டில் அது ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்னாரு. ஐயா என்ன ரிப்போர்ட்டு காப்பி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னேன். உடனே கவர்மெண்ட் வக்கீல் அதெல்லாம் கொடுக்க முடியாது, டாப் சீக்ரெட் அப்படின்னாரு. 700 கோடி உங்கள் அப்பா மட்டும் துட்டாயா, 700 கோடி உங்கள் அப்பா மட்டும் துட்டா, என்ன டாப் சீக்ரெட்டுங்க, நல்லா கேஸ் நடத்துங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சண்டை சத்தம் போட்டு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் லிஸ்ட்டெல்லாம் பார்க்குறதே கிடையாது. அப்போ அந்த ரிப்போர்ட் ஃபைல் பண்ணிட்டேன்னு சொன்னார் பாருங்கள், அவர் பின்னாடியே ஓடிந்தார். சார் நான் விஜிலன்ஸ் சார், என்ன சார் 700 கோடி என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னாரு. அப்போ நீங்கள் என்னங்க ரிப்போர்ட் ஃபைல் பண்ணீங்கன்னா, இல்லை சார் உமாசங்கர் ஜாதியை பற்றி தான் நாங்கள் ஃபைல் பண்ணோம், இந்த மாதிரி 700 கோடிலாம் எங்களுக்கு தெரியாது செத்தீங்கடா அப்படின்னா. ஆனால் அண்ணாமலை நினச்சாருன்னா இப்போ அந்த 700 கோடி அந்த கம்பெனி ஒன்று காணாமல் போயிடுச்சு. வேறு ஒன்றும் வேணாம், ஒரு ஆட்டம் கொடுத்ததுன்னா போதும். இந்த ரிட் பெட்டிஷன் நம்பர் நோட் பண்ணிக்கிடுங்க. இதில் சம்மந்தப்பட்ட பெட்டிஷன் உங்கள் பிஜேபி படையை வச்சு எடுக்க சொல்லுங்கள். அந்த 700 கோடி கம்பெனி எங்கே போச்சு, சன் டிவி இந்த 300 கோடி இழப்பு எப்படி ஏற்பட்டுச்சு, ரெண்டுத்தையும் ஒரு தட்டு தட்டுங்க, க்ளோஸ், டிஎம்கே க்ளோஸ் ஆகிடும். சீக்கிரம் சார், தயவுசெய்து. ஜெய்ஹிந்த்.